வணக்கம். உங்களிடம் பேசுவது கல்பனா முருகதாஸ். இன்று கொழுப்பை கரைக்கும் சக்தி வாய்ந்த உணவுகளை பற்றி பார்ப்போம். மருத்துவ குணங்கள் நிறைந்த உணவுப் பொருட்களில் பூண்டு மிகவும் முக்கியமானது. பூண்டில் உள்ள சல்ஃபர் கலந்த பொருட்கள் இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படாமல் தடுக்கிறது. மேலும் இரத்த உறைதல் எதிர்ப்பு குணங்களால் இதயத்திற்குள் இரத்த கட்டிகள் உருவாகாமல் தடுக்க உதவுகிறது. பூண்டில் அழற்சி எதிர்ப்பு குணம் இருப்பதால் அலர்ஜியால் ஏற்படும் அழற்சியை குணப்படுத்த பூண்டு உதவுகிறது. பூண்டை நாம் உணவில் சேர்த்து கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து பார்க்கலாம். பூண்டை பாலில் போட்டு காய்ச்சி அருந்தி வந்தால் இரத்த அழுத்தம், மாரடைப்பு வராது. இரத்த குழாயில் கொழுப்பை தங்கவிடாமல் கரைத்து வெளியேற்றும் சக்தி வாய்ந்தது. பூண்டை நசுக்கிய சாற்றுடன் கற்பூரத்தை கரைத்து பூச மூட்டு வலி, வீக்கம், வாதம், நரம்பு வலி குணமாகும். பூண்டு சாற்றை காதில் சில துளிகள் விட காது வலி குணமாகும். பூண்டு சாற்றில் சிறிது உப்பு கலந்து உடம்பில் எங்கேனும் சுளுக்கு ஏற்பட்ட இடத்தில் பூசினால் சுளுக்கு மறையும். குப்பைமேனி இலையுடன் பூண்டை அரைத்து சாறெடுத்து குழந்தைகளுக்கு கொடுக்க வயிற்றிலுள்ள பூச்சிகள் வெளியே வரும். பூண்டுடன் சிறிது ஓமத்தை நசுக்கி போட்டு கசாயம் வைத்து குழந்தைகளுக்கு கொடுக்க குழந்தைகளின் வாந்தி குறையும். வெற்றிலை காம்பு, வசம்பு, திப்பிலி, பூண்டு இவைகளை சம அளவு எடுத்து வெந்நீரில் அரைத்து கொடுக்க குழந்தைகளின் மந்தம் குறையும், சளி தொல்லையும் குறையும். வெள்ளை பூண்டு, வெற்றிலை இரண்டையும் அரைத்து தேமல் மீது பூசினால் மறைந்துவிடும். ஒரு வெள்ளை பூண்டு, 7 மிளகு, 9 மிளகாய் இலை இவைகளை சேர்த்து அரைத்து காலை மாலை சாப்பிட்டால் குளிர்காய்ச்சல் போய்விடும். காய்ச்சல் வந்தால் வெள்ளை பூண்டு சாறை உள்ளங்கையிலும் உள்ளங்காலிலும் நன்கு தேய்த்தால் காய்ச்சல் இறங்கும். பூண்டு தைலத்தை உடலில் தேய்த்து வர சருமத்தில் ஏற்படும் நமிச்சல், அரிப்பு மறையும். பூண்டை பொன்னாங்கண்ணி கீரையுடன் சேர்த்து சாப்பிட மூல நோய் நீங்கும். பூண்டு சாற்றையும் இஞ்சி சாற்றையும் சம அளவு கலந்து காலை மாலை 3 நாட்கள் சாப்பிட நெஞ்சு வலி நீங்கும். பூண்டை நசுக்கி தண்ணீரில் கரைத்து வீட்டை சுற்றி தெளித்தால் விஷப்பூச்சிகள் எதுவும் வராது என்று சொல்லி விடைபெறுவது கல்பனா முருகதாஸ்.